இப்போது நீதிபதிகள் மிக நியாயமான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் பச்சையா சொன்னா செருப்பால் அடிச்ச மாதிரியான கருத்து அது. உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகளை கண்ணாடி முன்னாடி நின்று சத்குரு முதல்ல கேட்கணும். ஆமா இல்ல, நம்ம பொண்ணை நல்லா கட்டி கொடுத்தோமே, ராமசாமி பிள்ளையை கூட்டியாந்து இப்படி மொட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்கிறோமேன்னு அவர் தான் யோசிக்கணும். உலகம் மாறிக்கிட்டு வருது, சேஷ்டைகள்லாம் ஒரு எல்லைக்குள்ளதான், கடவுளே என்ன அனுப்பியிருக்கிறான் அப்படின்ட்டு அந்த வழக்குக்கு மேல வேற ஒரு நல்ல வழக்கு, ஆயிரம் விஷயம் ஒரு ஃபைல எடுக்க எடுக்க தப்பு நடந்திருக்கும் முந்தைய ஆட்சியில. இன்னும் எந்த விதமான ஆதாரபூர்வமான ஆய்வறிக்கை முழுமையா வராத போது உங்களை யார் வெளியே சொல்ல சொன்னா? பிராமின் மட்டும் பார்க்காதீங்க சார், இதுல எல்லா சமூகத்தையும் நான் இறை நம்பிக்கை உள்ள எவருக்கும் மனசு புண்படுற குறைஞ்சபட்ச அறிவு சந்திரபாபு நாயுடுக்கு இருந்திருந்தால் ஒட்டுமொத்த நாட்டு மக்கள்கிட்ட சந்திரபாபுவும் பவன் கல்யாணும் மன்னிப்பு தான் கேட்கணும். நாங்கள் அவசரப்பட்டு விட்டோம்.
உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை பல கேள்விகளை முன்வைத்த பிறகும் வந்து பவன் கல்யாண் இல்ல இதை நாங்க உறுதியாக இருக்கிறோம்னு,
அடுத்த விசாரணை வர்ற போது ஒரு மனு போடட்டுமே, அபிடவிட் போடட்டும், என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கேன்னு தைரியம் இருந்தா சொல்லட்டுமே. தேர்தல் அரசியல வேணான்னு விலகி வரட்டும், தேர்தல் பாதை திருடர் பாதைலாம் ஒரு காலத்துல சொன்னவர் இவரு.
இது யாருக்கு எதிராக தான் இந்த மாநாடு நடத்துறாரு?
யாருக்கு எதிரான நம்ம ஏன் சார் எதிர்ப்பு? ஏன் சார் ஒரு கூட்டத்தை கூட்டுற நீ யாருக்கு எதிராக நடத்துறேன்னு போகும்போதே நெகட்டிவா கேட்கறதா? ஒரு மாநாடு நடத்துறா நடத்திட்டு போட்டும் சார். இதெல்லாம் ராமதாஸ் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாவே கொடுத்து பல பல மாமாங்க ஆயிடுச்சு. நாங்க பணம் கொடுக்குறோம், நீங்க மதுவிலக்கு அமல்படுத்துங்க, பிஜேபி சொல்லட்டும். அதுக்கப்புறமும் திமுக மூடலைன்னு வச்சுக்கோங்க கடைகளை, திமுகவை துரத்தி அடிக்கலாம் நம்ம அரசியல் ரீதியாக இந்த களத்துல இருந்தே.
Voice Of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ isha yoga மையத்தில் பிடிஆர் தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மிகப்பெரிய அளவு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே இருந்தார், எதிர்ப்பு குரலை பதிவு செய்துட்டு இருந்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது isha yoga மையத்தின் மேலே அப்படின்னு சொல்லப்படுச்சு. இப்போ மீண்டும் பிரச்சனை தீவிரமடைந்திருக்கு. இரண்டு மால்கள் திரும்பி மீட்டு கொடுக்கணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பேரில் மீண்டும் காவல்துறை
அந்த மையத்துக்குள்ளேயே காவல்துறையினர் உள்ளே புகுந்து எல்லா இடங்களிலும் சோதனை செய்து வேறு எந்த பெண்களெல்லாம் இப்படியெல்லாம் விருப்பமின்றி அடைக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்லாம் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சோதனை நடந்து முடிஞ்சிடுச்சு. அந்த அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யட்டும். சட்டப்படி நடந்தால் எனக்கு எந்த விதமான ரிசர்வேஷனும் இல்லை. நீதிமன்றங்களுக்கே பல பல பார்வை பல்வேறு நேரங்கள் இருந்ததையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போது நீதிபதிகள் மிக நியாயமான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. உங்க பொண்ணை மட்டும் நல்லா கட்டி கொடுத்து அமெரிக்காவில் போய் செட்டில் பண்ணுவீங்க, அடுத்த பிள்ளைகளை மொட்டை அடிச்சுட்டு கொண்டாந்து காய் இது வெள்ளை வேஷ்டி வெள்ளை சேலை காவி சேலை கட்டி விட்டு உள்ளே உட்கார வைப்பீங்களான்னு கேட்குறாங்க. அதாவது கொஞ்சம் பச்சையா சொன்னா செருப்பால் அடிச்ச மாதிரியான கருத்து அது. கொஞ்சம் நாகரிகமா சொன்னா கடுமையான வார்த்தைகளோடு நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. சரியா?
நாங்கள் எதிர்பார்த்த
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பல லட்சம் பேருக்கு பல கோடி பேருக்கு அவர் அறிவுரை சொல்றார். யாரு? சத்குரு. சத்குருன்னே சொல்லுவோம். பல லட்சம் பேருக்கு சொல்றார். நானும் அவருடைய உரைகளை வீடியோக்களில் பார்க்குறோம், செய்யறோம். அவர் மேலான மரியாதை தனி. உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகளை கண்ணாடி முன்னாடி நின்று சத்குரு முதல்ல கேட்கணும். ஆமா இல்ல, நம்ம பொண்ணை நல்லா கட்டி கொடுத்தோமே, ராமசாமி பிள்ளையை கூட்டியாந்து இப்படி மொட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்கிறோமேன்னு அவர் தான் யோசிக்கணும். மனசாட்சி உள்ளவராக இருந்தால் அவர் யோசிக்கட்டும். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் நம்ம அதை கவனிக்கலாம்.
இதுல அவரு ஒண்ணு சொல்றாரு இல்லையா, நான் யாரையும் சொல்லல.
எல்லாரும் இப்படிதான் சார் சொல்லுவாங்க.
எல்லாரும் இப்படிதான் சொல்ல. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லம்மா என் பொண்ணை நான் அப்படி வச்சிருக்கேன், நீ இந்த மாதிரிலாம் வராத, நீ இறை நம்பிக்கை இங்க வேலை செய்ய, அதுக்காக மொட்டை அடிக்கணும்னு அவசியம் இல்லை, வெள்ளை சேலை கட்டாத, காவி சேலை கட்டாத, நார்மலாவே இரு, தெய்வத்துக்கு புண்ணிய காரியம் செய்யறியா செய், கூட்டுறேன், தண்ணி பிடிச்சு ஊத்துறேன், இதுதான் தெய்வ காரியம்னு அவங்க சொல்றீங்க, ரைட்டு செய்யுங்க. அதுக்கு ஒரு நம்பிக்கை வந்து அந்த பிள்ளை வருது. நீங்க என்ன அறிவுரை சொல்லியிருக்கணும்? தாலி இருக்கிற போராட்டம் மாதிரி தான் அவன் அவன் பொண்டாட்டி தாலியை வச்சிருப்பானுங்க, மேடையில யாரோ ஒருத்தியை கூட்டியாந்து அவ தாலியா இருப்பாங்க. நான் யார் என்னெல்லாம் சொல்ல மாட்டேன். உலகம் மாறிக்கிட்டு வருது. சேஷ்டைகள்லாம் ஒரு எல்லைக்குள்ளதான். ஒரு வெடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் இங்க இடம் இருக்காது. இது எல்லாருக்கும் பொருந்தும், சத்குருவுக்கும் பொருந்தும், தாலி அறுப்பவர்களுக்கும் பொருந்தும்.
கடவுள் நம்பிக்கை உள்ளவர்ன்றனால அந்த கேள்வி. இப்போ லட்டு குறித்த அரசியல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக ஆந்திர அரசியல் காலத்துல அது அரசியல் மோதலாகவே பார்க்கப்படுது. நம்ம ஆன்மீகம் பக்தி சார்ந்து பார்க்கிறோம், அங்க அரசியல் மோதலாக பார்க்கப்படுது. அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க எப்படி இதை?
இல்லை, இந்த சர்ச்சை வெடிச்ச போதே நான் ஒரு பேட்டியில சொன்னேன், தப்பே நடந்திருந்தா கூட அந்த ஜெகனை பழிவாங்க, அரசியல் ரீதியாக பழிவாங்க, இல்லை இதை கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வுகளை பாதிக்குமேங்கிற குறைஞ்சபட்ச அறிவு இருந்திருந்தா சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும் இந்த விவகாரத்தை அப்படியே வச்சிருந்து இதுல நிதி முறைகேடு நடந்திருக்குன்னு வேற மாதிரி அதை எடுத்துட்டு போயிட்டு நிதியும் கலந்துருக்கும். நீங்க கலப்படம்னாலே நிதி பணத்துக்காக தான். அப்போ அது நிதி முறைகேடா எடுத்துட்டு போய் நிரூபிக்கப்பட்ட பிறகு வழக்க போட்டிருக்கலாம். இல்லாட்டி இந்த விவகாரத்தை அப்படியே மறந்துட்டு கடவுளே என்ன அனுப்பியிருக்கிறான் அப்படின்ட்டு அந்த வழக்குக்கு மேல வேற ஒரு நல்ல வழக்கு, ஆயிரம் விஷயம் ஒரு ஃபைல எடுக்க எடுக்க தப்பு நடந்திருக்கும். முந்தைய ஆட்சியில ஸ்டாலின் தான் எடுக்க மாட்டார் எடப்பாடி மேல, அங்கெல்லாம் எடுக்கணும்னு நினைச்சா எடுக்கலாம். நீங்க அதுல காமிச்சிட்டு போயிருக்கலாமே உங்களுடைய அரசியல் விரோதத்தை. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இன்னும் எந்த விதமான ஆதாரபூர்வமான ஆய்வறிக்கை முழுமையா வராத போது உங்களை யார் வெளியே சொல்ல சொன்னா? சொல்ல புரியுங்களா? ரோடு போட்டதுல மூணாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு சொன்னா மக்களுக்கு எதுவும் கவலையே இல்லை. அதை பத்தி நம்ம காசு தானேன்னு கொஞ்சம் விவரமான பேசுவான். அப்புறம் வம்பு வழக்கு பெயிலு ஜெயிலு எல்லாம் வந்த பிறகு அப்புறம் அதை பத்தி விவாதிப்பமே தவிர யாருடைய மனசும் அதுல புண்படாது. ஆனா நீங்க சாப்பிட்டு முடிச்ச லட்டுல இது கலந்துருக்கு அது கலந்துருக்குன்னா அவன் மனசு என்ன பாடுபடும் சார்? இறை நம்பிக்கையெல்லாம் ஒண்ணு சார். திருப்பதிக்கே போகாத கூட அந்த லட்டை சார் நாலு லட்டை வாங்கிட்டு வந்து நாற்பது பேர் திங்கிறான் சார். இன்னும் சொல்லப்போனா திருப்பதிக்கு போயிட்டு வந்தா லட்டை திங்க மாட்டான். அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுப்பான் பாருங்க, அதுல திம்பானுங்க முப்பது பேர் நாற்பது பேர். நான் நக்கலா சொல்லலை, அந்த நாற்பது பேர்ல முப்பது பேர் இறை நம்பிக்கை உள்ளவன். நான் எந்த லட்டை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், நான் இறை நம்பிக்கை உள்ளவன் தான். ஆனா எல்லாரும் கொஞ்சம் ஆச்சாரம் பாக்குறவங்க, பிராமின் மட்டும் பார்க்காதீங்க சார். இதுல எல்லா சமூகத்துக்கும் நான் இறை நம்பிக்கை உள்ள எவருக்கும் மனசு புண்படுன்ற குறைஞ்சபட்ச அறிவு சந்திரபாபு நாயுடுக்கு இருந்திருந்தால் முழுமையான ஒரு ஆய்வறிக்கை வருவதற்கு முன்பாக பொது வழியில் இதை பேசி இருக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த நாட்டு மக்கள்கிட்ட சந்திரபாபுவும் பவன் கல்யாணும் மன்னிப்பு தான் கேட்கணும், நாங்கள் அவசரப்பட்டு விட்டோம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை பல கேள்விகளை முன்வைத்த பிறகும் வந்து பவன் கல்யாண் இல்ல இதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு.
அடுத்த விசாரணை வர்ற போது ஒரு மனு போடட்டுமே, அபிடவிட் போட்டோம், என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கேன் தைரியம் இருந்தா சொல்லட்டுமே. சும்மா தெருவில் நிட்டு சவால் விடுற விஷயம் இல்லை. அடுத்த வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்கல்ல, அப்ப என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சனாதன எதிர்ப்பு மாநாடு, மாநில சுயாட்சி மாநாடு, இது போன்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு தான் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு அப்படின்னு VCK சொல்றாங்க. டிடிவி தினகரன் அவர்களும் வந்து ஆதரவு கொடுத்திருக்காரு, வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி பார்க்கிறது? இது கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தும் சொல்லப்பட்ட நிலையில இது திமுகவின் மாநாடாகவே நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதில் அரசியலை பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியலை பேசுறதுக்கு ஆயிரம் இடங்கள் இருக்குது, ஆயிரம் விஷயங்கள் இருக்குது, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை பேசுகிற போது அதில் சாதி மதத்துக்கோ அரசியலுக்கோ வேலை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் சாதிய தலைவர்களை மதவாதிகளை நாங்கள் அழைக்க மாட்டோம்னு திருமாவளவன் சொன்ன போதும் அதை நான் விமர்சித்தேன். அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. பிஜேபியும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மது வந்து எந்த மதத்துக்கும் எந்த ஜாதிக்கும் எதிரானது தான், எந்த சமூகத்துக்கும் எதிரான விஷயம்தான். அதனாலதான் திமுக கூட்டணியில் உறுதிபட தொடர்கிறோம்னு சொல்லி ரெண்டு நாள்ல தினகரன் அதை ஆதரிக்கிறான்னு அரசியலுக்காகவா? தினகரன் எந்த அணியில இருக்கிறார்? பிஜேபி அணியில இருக்கிறார். அப்ப அது இவ்வளவு தூரம் வந்து ஒரு என்ன சொல்லப்போனா பலரையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் தன்னுடைய ஆதரவை சொல்றாருன்னா அதுல இருக்க தார்மீகம் என்ன? மது எல்லோருக்கும் எதிரி, யாரும் குரல் கொடுக்கலாம். தேர்தல் அரசியல்லையே கலந்துக்காத திராவிடர் கழகம் கூட அதுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். நான் சொல்ல போறீங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றேன் நான். மற்றபடி இன்னும் கொஞ்சம் முழுமை அடைஞ்சிருந்தா யார் யாரை கூப்பிட்டுக்கலாம்லாம் நம்ம பேசி சலிச்சிட்டோம். மாநாட்டை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டார். ஒரு கவனத்தை ஈர்த்தார் அப்படிங்கிற முறையில திருமாவளவனுடைய இந்த முயற்சியை நாம வரவேற்கலாம், பாராட்டலாம்.
ஆனால் பல விமர்சனங்கள் இருந்தது இல்லையா? குறிப்பா வந்து அவர் நேற்று பேசுகிற பொழுது கூட சொல்றாரு, நான் தேர்தல் அரசியலை விட்டு விலகி நான் வந்து வேற அரசியலை செய்ய முடியும், பெரியார் அரசியலை செய்யணும் செய்ய முடியும், அது செய்யவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியமும் இங்க இருக்கா?
இல்லை, இது நான் என்ன சொல்றது, அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். அதை அதுக்கு தாண்டி விமர்சிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அப்படியெல்லாம் தேர்தல் அரசியல வேணான்னு விலகி வரட்டும், தேர்தல் பாதை திருடர் பாதையெல்லாம் ஒரு காலத்துல சொன்னவர் இவர். அதையெல்லாம் விட்டுட்டு தான் மூப்பனாருடைய ஒரு வற்புறுத்தலின் பேர்ல வாங்க அரசியலுக்கு நீங்களும் இந்த பொது நீரோட்டத்துல கலந்துங்கன்னு சொல்லி அவர்களை கௌரவப்படுத்துற மாதிரி அதிக இடங்களை கொடுத்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தவர் மூப்பனார் தான். இனிமேல் திருமாவளவன் அதை பின்னோக்கி போவார்னு நான் நினைக்கல. இருக்கிற அரசியலையே இன்னும் கொஞ்சம் தீவிரமா கொள்கை பற்றோடு தொடர்ந்து அவர் செய்யணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இதுல திமுகவும் கலந்து கொண்டது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. அதாவது தேசிய அளவுல ஒரு கொள்கை கொண்டு வரணும், மாநிலத்துல சட்டப்பேரவையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்றப்போ இது யாருக்கு எதிராக தான் இந்த மாநாடு நடத்துறாரு?
யாருக்கு எதிரான நம்ம ஏன் சார் எதிர்ப்பு? ஏன் சார் ஒரு கூட்டத்தை கூட்டுற நீ யாருக்கு எதிராக நடத்துறேன்னு போகும்போதே நெகட்டிவா கேட்கறதா? ஒரு மாநாடு நடத்துறாரு, நடத்திட்டு போட்டும் சார். பத்து தீர்மானத்தை போடுறாரு, வாசிச்சுட்டு போட்டும் சார். ஏன் யாருக்கு எதிராகன்னு நம்ம ஏன் அதுல போய் பேசணும்? நான் திருப்பி சொல்றேன் சார், உங்களுக்கு எனக்கு நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அரசியலை பேசுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. இந்த விஷயத்துல கூடவா அரசியலை பூத்துவீங்க? திருமாவளவனே பூத்துனாலும் தப்பு தான் சொன்னவன் தான் நான். இனிமேலும் சொல்லுவேன் நான். திமுக ஏன் வந்திருக்குன்னா திமுக வெக்கப்பட்டுட்டே போய் உட்காரட்டும். அதே மாதிரி பிஜேபி இப்போ மத்திய அரசை வலியுறுத்தி எத்தனை தீர்மானம் அதுல இருக்கு. நான் ஏன் பிஜேபி கூப்பிடணும்னு இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? பேச வைக்கணும், ஹெச் ராஜாவை மேடையில பேச வைக்கணும். சரி, ஆஹா நாற்பத்தையாயிரம் கோடி இழப்பு வருதா வருஷத்துக்கு, வாங்க நம்ம எல்லாரும் போய் கேட்போம், நானும் வர்றேன், மத்திய அரசு சிறப்பு நிதி தொகுப்பு கேட்போம், அப்படின்னு அவர் அந்த மேடையில சொல்ல வச்சிருக்கலாம்ல. சும்மா அறிக்கை விட்டு ஒரு லட்சம் கோடி கனிம வளத்துல வரும், நீங்க அதை எடுத்துட்டு மது விலக்க நீங்க அமல்படுத்திருங்க அப்படின்னா, ஆமா இதெல்லாம் ராமதாஸ் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாவே கொடுத்து பல பல மாமாங்க ஆயிடுச்சு. நல்ல ஐடியா தான். அதை அமல்படுத்துற வரைக்கும் நிதி உதவி யார் தருவா? சில புத்திசாலிகள் சொல்றாங்க, அண்ணாமலை அப்போதே சொல்லிவிட்டார். ஆமா சார், அண்ணாமலை சொன்னது நல்ல விஷயம்தான், ஒரு லட்சம் கோடி நிதி திரட்ட முடியும் தான். என்னைக்கு? அடுத்த மாசமா, அதுக்கு அடுத்த மாசமா? இன்னைக்கு அதுக்கான செயல் திட்டத்தை தொடங்கினா கூட சில பல வருடங்களாகும் அந்த பணம் கஜானாக்கு வந்து சேர்றதுக்கு. அரசினுடைய கனிம வளங்களை, அரசுக்கு சொந்தமான கனிம வளங்களை அரசின் கஜானாவுக்கு கொண்டு வரணும்னா அந்த செயல் திட்டத்தை அமல்படுத்தி நிதி கஜானாவுக்கு வரணும்னா அதுக்கு சில பல ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் மத்திய அரசுடைய நிதியை கொடுக்க சொல்லுங்கன்னா பிஜேபியில சில புத்திசாலிகள் அண்ணாமலை சொல்லிட்டார், அதை செய்யுங்க அதை செய்யுங்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் தப்பிக்கிற வேலை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்கிற வேலை. நாங்க பணம் கொடுக்குறோம், நீங்க மது விலக்கு அமல்படுத்துங்க, பிஜேபி சொல்லட்டும், அதுக்கப்புறமும் திமுக மூடல் மூடலைன்னு வச்சுக்கோங்க கடைகளை, திமுகவை துரத்தி அடிக்கலாம் நம்ம அரசியல் ரீதியாக இந்த களத்துல இருந்தே. சரிதானா? நிதி இழப்பு தானே உங்களுக்கு பிரச்சனை, நிதி கொடுக்குறேன்றாங்கல்ல, மூடுங்க நம்ம சொல்ல முடியும்ல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய பணத்துக்கு எங்க போறதுங்கிறனால அவர்களுக்கும் ஒரு இயலாத காரியமா இருக்கு. அதை வெக்கத்தை விட்டு சில நேரங்களை சொல்லிடவும் செஞ்சிடறாங்க. ஆமா மூடுறது கஷ்டம்தான். ரகுபதி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, மதுவிலக்கு என்பது சாத்தியமில்லை, இந்தியா முழுக்க கொண்டு வரட்டும், மத்திய அரசு அதற்கான முன்னெடுப்புகளை செய்யட்டும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? குறிப்பா சட்டம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, ஓவராலா இந்தியாவில் அமல்படுத்தினா மத்திய அரசு தான் கொண்டு வரணும்னு. அதுல நிதி விவகாரமும் அடங்கியிருக்கனால தான் மத்திய அரசு துணைக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
நீங்க அண்ணாமலை பற்றி குறிப்பிட்டதுனால, இப்ப அண்ணாமலை ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் நான் இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்துக்கு நாங்க நிதி கொடுத்தாச்சு, அதை அவங்க முழுமையா செலவு பண்ணல, காவாசி பணத்தை தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு புறம் அண்ணாமலை பிரதமர் மோடி கடிதம் எழுதுறாரு.
ஒவ்வொரு உண்மையா வெளியில வந்துட்டு இருக்கு சார். அறுபத்தி மூணாயிரம் கோடி இந்தியாவில் வேற எந்த மாநகரத்துக்கும் கொடுக்காத அளவுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்கள் கொடுத்தோம்னு பிரதமர் மோடி மேடையில சொல்லிட்டு போனார். கொடுக்கல. ஏதேதோ நடந்து கள்ள மௌனம் சாதிச்சு இன்னைக்கு முதலமைச்சர் போய் மோடியை பார்த்துட்டு வந்த அடுத்த சில நாட்கள்ல அண்ணாமலை அங்கே லண்டன்ல இருந்து லெட்டர் எழுதுறாருன்னா ஏதோ கொடுக்க தயாராயிட்டாங்கன்னு தோணுது. நல்லது நடக்கட்டும், இதுக்கு மேல அதை விமர்சிக்க கூடாது. ஏதோ ஒரு வகையில பணம் வந்து சேர்ந்தா சரி, திட்டம் நடந்தா சரி.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.